ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் ஒரு துயரமிகு நிகழ்வை சமூகத்தில் யாவரும் கண்டு வேதனை அடைந்திருப்பீர்கள். ரயிலில் பயணம் செய்கிற ஒரு வடநாட்டு இளைஞனை நால்வர் சூழ்ந்து அவனை வெட்டி கொத்தி காயப்படுத்தி அந்த ரணவேதனையை அணுவணுவாக அனுபவித்து அதை வீடியோவாக எடுத்து வெளியிட்டு மகிழக்கூடிய ஒரு சைக்கோ மனோநிலை கொண்ட இளைஞர்களினுடைய செயல் தமிழகத்தின் நல்லோர் யாவரையும் தலைகுனிய வைத்திருக்கிறது. எந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் ஓர் குடையின் கீழ் இயங்கத் தொடங்கி வெகுகாலமாகிவிட்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கற்பிக்கப்பட்ட நம்முடைய மண்ணிலிருந்து எத்தனையோ ஞான பாடங்களை நாம் சமூகத்துக்கு போதிப்பதில் முன்னோடியாக இருக்கிற நம்முடைய மண்ணில் இத்தனை ஒரு கொடூர குணங்களோடு ஒரு இளம் தலைமுறை அங்கொன்றும் இங்கொன்றுமாக கள்ளிச் செடிகளைப் போல் தழைத்து வருவது சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல். அண்மையில் ஒரு திரைப்படத்தினுடைய டீசர் காட்சியை பார்த்திருப்பீர்கள். வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் சிலம்பரசன் நடித்து கொண்டிருக்கிற அரசன் என்னும் திரைப்படத்தினுடைய டீசர் காட்சி. அந்த காட்சியை நான் பார்த்தபோதே என்னுடைய உள்மனம் இந்த ஐந்து நிமிட டீசர் காட்சியே பல புதிய ரவுடிகளை உற்பத்தி செய்து விடுமே என்கிற ஒரு பதைபதைப்பு என்னுள் ஏற்பட்டது. அத்தனை அழுத்தம் திருத்தமாக ஒரு எதிர்மறை கதாபாத்திரம், பலரையும் வெட்டி வீழ்த்தக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஒருவனை ஒரு ஹீரோவாக கொண்டாடப்படுகிற ஒரு பாவனை அழுத்தம் திருத்தமாக அந்த காட்சியில் இடம்பெற்றிருக்கும். அதை பார்க்கிற போதே சுய அறிவு குறைந்த, படிப்பறிவு குறைந்த, இலக்கில்லாத வாழ்க்கையோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர்களை சிலரை இதுவால் ஈர்த்து விடுமே, கையில் ஒரு அருவாளை தூக்குனா அதிகாரம் கைக்கு வந்த மாதிரி தெரியுதேன்னு அவன் நினச்சிடுவானேன்னு நினைச்சேன். நிச்சயமாக இது போன்ற காட்சிகள், இது போன்ற கொண்டாட்டங்கள் இத்தகைய எதிர்மறை மானுடர்களை இந்த சமூகத்தில் உற்பத்தி செய்யத்தான் செய்கிறது. அது மட்டுமல்லாமல் அண்மை காலமாக வடக்கன்ஸ் என்கிற ஒரு வழக்கு சொல்லால் வடதேசங்களிலிருந்து நம்முடைய தமிழகத்தில் வந்து பலதரப்பட்ட கூலி வேலைகளை செய்து கொண்டிருக்கிற அந்த அப்பாவி ஜனங்களை அவமானப்படுத்துவதும் கேலி கிண்டல் செய்வதும் அத்தகைய உரையாடல்களும் விவாதங்களுமாக யூடியூபில் எண்ணற்ற வீடியோக்கள் நிரம்பி வழிகின்றன. அது கூட இது மாதிரியான ஒரு ஆபத்துக்கு அடித்தளம் இடுகிறது என்பதை சமூகம் உணர வேண்டும். எல்லாரும் எல்லா பக்கமும் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எல்லா மாநிலத்திலையும் எல்லா நாடுகள்லையும் எல்லோரும் கலந்து இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் விரோதமாக பார்க்க தொடங்கினால் எல்லா பக்கமும் அந்த அடி விழும். திரும்பி பார்த்தா நம்ம முதுகுலையும் நாளைக்கு விழும். இது வந்து ஒரு துயரமான தொடர்ச்சி. அதை வந்து ஆரம்பத்திலேயே முனையிலேயே கிள்ளுவதில் அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகும் ஒரு இரு சம்பவங்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக பதிவாகிறது. ஆனால் இது தொடரக்கூடாது. ரயில்வே நிர்வாகமும் ரயில்வே துறையும் தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் நிகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பயணங்களில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்கிற அளவுக்கு போதுமான பாதுகாப்பு பணிகளை, கண்காணிப்பு பணிகளை அதிதீவிரப்படுத்தணும். அண்மையில் சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு அடியன் வெஸ்ட் கோஸ்ட் அப்படிங்கிற ஒரு பகல் நேர வண்டியில் பயணம் செய்தேன். போகிற போதும் அப்படி தான், கோயம்புத்தூர்லேருந்து திரும்பி வருகிற போதும் பகல் நேர பயணம்தான், அதே ட்ரெயின். அந்த ட்ரெயினில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒருத்தன் ஒரு அன்ரிசர்வ் டிக்கெட்டோடு வந்து ரிசர்வ்டு கோச்சில் உட்காந்துருக்கிறான். டிடிஆர் வந்து கேட்கிறார், இங்கே உட்காரக்கூடாதுங்க, நீங்கள் இதில் பயணம் செய்ய முடியாது, நீங்கள் அன்ரிசர்வ்டு போகணுன்னு சொல்கிறார். அவன் முடியாதுங்கிறான். அவன் என்ன சொல்கிறான், அன்ரிசர்வ்ல இடம் இல்லைங்க, இதில் இடம் காலியாக தானே இருக்குது, இதில் நான் உட்காந்து வந்தால் உங்களுக்கு என்னான்னு கேட்குறான்.
அவர் என்னென்னமோ பேசி பார்க்குறாரு, சட்டம் சொல்கிறாரு, எதோ சொல்கிறாரு. அவன் எதுக்குமே செவி சாய்க்கலை. சார் உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு அவர்கிட்ட சண்டைக்கு நிற்கிறான். அவர் வந்து அதுக்கு மேலே அவனை எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லாமல் நிற்கிறார். நான் அவர்கிட்ட போய் காதில் சொல்கிறேன், சார் வண்டியில் ஏதாவது போலீஸ் இருந்தால் வர சொல்லுங்கள் சார், அடிச்சு கிடிச்சிட போகிறான் அப்படின்னு சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, இந்த வண்டியில் போலீஸ் கிடையாது சார், அது என்னமோ தெரில, இந்த வண்டிக்கு போலீஸ் அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த வண்டியில் தான் சார் எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை எப்பயுமே இருக்குது என்று கூறினார். இந்த செய்தியை வந்து ரயில்வே துறை கவனத்தில் எடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த நேரத்தில் அடியேன் இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு அடாவடியான இளைஞர்கள், ஒரு பெண்கள் மிகுந்திருக்கிற ஒரு பெட்டியில் இது மாதிரியான பயணத்தில் போய் கத்தியை காட்டினான்னா என்ன செய்ய முடியும்? நெடுந்தூர பயணங்கள், வண்டி பகலோ இரவோ, ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு காவலரை அவசியம் அனுப்பணும். இதேன்னு ஒரு அவசரம்னா அந்த உடனடியாக தகவல் கொடுக்கக்கூடிய நம்பரை எல்லா பக்கமும் கண்ணில் படுற மாதிரி ஒட்டணும். ரயிலில் நிறைய சம்பவங்கள் நடக்கிறது, பல விஷயங்கள் வந்து பதிவாகிறது இல்லை, புகார் கொடு புகாராக மாறுவதில்லை, பயணிகள் சகித்து கொள்கிறார்கள். ஒரு கடுமையான நடவடிக்கை ரயில்வே நிர்வாகம் வந்து எடுக்கணும். பல யூடியூப் சேனல்கள் இந்த முன்னாள் ரவுடிகள், பிரபல ரவுடிகளினுடைய வாழ்க்கையை போய் பதிவு பண்ணுவதும், அவங்கள அந்த பெரிய சாதனை புரிந்தவர்களாக கொண்டாடுவதும், அந்த ரவுடிகளினுடைய அனுதின நடைமுறைகளையும் அவர்களுடைய சம்பாஷணைகளையும் அப்படியே மகிழ்ந்து மகிழ்ந்து பதிவு செய்வதும், அதனுடைய நோக்கம் என்ன? இவர்களை முன்னோடியாக கொண்டு இன்னும் நாலு பேர் ரவுடியாக வரணும். இந்த பாருப்பா ரவுடியாக தான் வாழ்ந்தார், அரை கிலோ தங்க நகை போட்டிருக்கிறாரு, ஆடம்பர மாளிகையில் வாழ்கிறாரு, இதெல்லாம் கொடுத்தது அவருக்கு இந்த ரவுடி தொழில் தானே, அதனால் சமூகத்தில் நாலு பேர் இவரை பார்த்து ரவுடியாக வாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அதை செய்கிறாங்களா? ஒரு எதிர்மறையான விஷயங்களை முதன்மைப்படுத்துவதும் கொண்டாடுவதும் போற்றுவதும் அவங்க பக்கத்தில் வந்து நியாயம் ஒன்று இருக்குங்கிறத எடுத்து சொல்கிறதும், இதெல்லாம் எங்கே கொண்டு வந்து முடியும்? இது மாதிரியான இளம் ரவுடிகளை, அடுத்த தலைமுறை ரவுடிகளை உருவாக்குவதற்கு ஒரு ஒரு வழியை ஏற்படுத்தும். அதனால் ஜனங்க வந்து இந்த மாதிரி ரவுடியை பேட்டி எடுத்து போடுறது, ரவுடியோடைய ஹோம் டூர் வீடியோவை பார்க்குறது, இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தணும். இதற்கு வரவேற்பில்லை என்பதை அதை எடுக்கிறவனுக்கு உணர்த்தணும். சமூக அக்கறை இருந்தால் இத்தகைய பதிவுகளே வராது. அது இல்லாதது ஒரு பெரிய வேதனை. ஒவ்வொரு மானுடனும் ஒருமித்த குரலோடு சமூக அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு தீய சக்திகளையும் நாம் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும், உறுதியோடு நிற்க வேண்டும். ஹரிவோ மகா காளி.